அம்மா பானுமதி அம்மா கேள்விகளை அனுப்பியிருக்கிறீர்கள். உங்களை வணங்குகிறேன். உங்கள் கேள்விகளை படிக்கின்றேன். தன்னை உணர என்ன செய்ய வேண்டும்? நம்மை நாமே புரிந்து கொள்ள, நம்ம மனசை நம்ம கண்ட்ரோலுக்குள்ள வைத்துக்கொள்ள என்ன செய்வது? அம்மா, முதல் விஷயம், நம்ம மனசு ஒரு பொருள் அல்ல, செயல். Mind is not a noun, it's a verb. ஒரு எளிமையான மனதை பற்றிய புரிதல் நமக்கு வந்துவிட்டாலே நம் மனம் எந்த தொந்தரவும் சங்கடமும் துக்கமும் அளிக்காமல் நாம் ஆனந்தத்தோடும் வெற்றியோடும் வாழ்வதற்காக ஒரு கருவியாக மாறிவிடும். அதாவது மனதை நீங்க ஒரு ஆப்ஜெக்ட் நினைச்சீங்கன்னா அதை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு நினைப்பீங்க. இப்போ உங்களுடைய கேள்வியை பார்த்தீங்கன்னா, நம்ம மனசை நம்ம கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்க என்ன செய்யறதுன்னு கேக்குறீங்கம்மா. மனம் ஒரு ஆப்ஜெக்டும் இல்லை, பர்சனும் இல்லை, அது உங்களுடைய ஒரு நடவடிக்கை. இப்ப எப்படி கையை அசைப்பது, உடலை அசைப்பது உங்களுடைய நடவடிக்கைகளில் ஒன்றோ, அதே போல மனமும் உங்களுடைய நடவடிக்கையில் ஒன்று. கையை அசைப்பது உங்களுடைய நடவடிக்கை, உடலை அசைப்பது உங்களுடைய நடவடிக்கைன்னு உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா, அந்த அசைவுகளால் ஏதாவது பிரச்சனை வர்றதா நீங்க உணர்ந்தா அசைவது அசைவை நிறுத்தி விடுவீர்கள், அவ்வளவுதான். அதே போல மனம் உங்களுடைய அசைவு, உங்களுடைய நடவடிக்கை. அது புரிந்தால் அது அந்த மனதினுடைய அசைவினால் ஏதாவது சங்கடம் பிரச்சனைகள் வரும் என்று தெரிந்தால் உடனடியாக நீங்கள் அதை நிறுத்திவிட முடியும். மனச ஒரு ஆப்ஜெக்டாவோ பர்சனாவோ நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத ஒரு என்டிட்டியாவோ நீங்கள் கருதுவதுதான் முதல் தவறு.
மனத்தின் உருவை மறவாது உசாவ மனம் என ஒன்றிலை உந்தீபர மார்க்கமிது ஆர்க்கும் நேராம் உந்தீபர என்று ரமண மகர்ஷி அவர்கள் உபதேச உந்தியாரில் தெளிவாகச் சொல்லுகின்றார். ஆழ்ந்து கேளுங்கள், மனம் உங்களுடைய செயல்பாடுகளில் ஒன்று. இது புரிஞ்சாலே உங்க மனசுக்கு, அதனோட செயல்பாடுகளுக்கு, அதனோட இயக்கத்திற்கு எது சரி எது தவறு என்கின்ற தெளிவும் உங்க மனசுக்கு கான்ஷியஸ் ஆக்சஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். You will have a conscious access to your mind. நம்ம அடிப்படையாக சரி செய்ய வேண்டியது மனம் பொருள் அல்ல, மனம் வேறொரு நபர் அல்ல, மனம் உங்களுடைய இயக்கம். இப்போ நம்ம கையை இயக்கிறோம், வேணான்னா வச்சு இயக்கத்தை நிறுத்திடுறோம். அதே போல நம்ம வேணும்னா மனசை இயக்கலாம், வேணான்னா நிறுத்திடலாம், வேணும்னா வேண்டிய திசையில் இயக்கலாம், வேணான்னா வேறு திசையில் இயக்கலாம். அதுபோல அது நம்முடைய ஒரு இயக்கம் என்பதை அடிப்படையாக புரிந்து கொள்ளுங்கள். இது புரிந்து கொண்டு இதை அனுபவமாக மாற்றிக்கொள்வது ரொம்ப எளிமையான தியானங்கள் மூலமாவே செஞ்சிட முடியுமா? ரொம்ப எளிமையான தியான முறைகள் நம்முடைய ஆகமங்களிலும் உபனிஷதங்களிலும் விளக்கப்பட்டிருக்கு. ஆஸ் நித்யானந்தான்ற என்னுடைய ஏஐ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கோம். உலகம் முழுமைக்குமாக இலவசமாக அதை கொடுத்துருக்கோம். அதில் போய் நீங்கள் மெடிடேஷன் மெத்தட்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப அழகா உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு நேரடியாக உபயோகமாகக்கூடிய உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய மெடிடேஷனை கொடுத்துருமா. இதுக்காக ஒரு தனி மாடல் டெவலப் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கோம். இது இலவசமாக எல்லாருக்கும் அவைல் பண்ணியிருக்கோம். ஆஸ் நித்யானந்தான் லிங்க் வேணா கொடுக்குறேன், அதை பாருங்க.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.